ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கலயாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யஸ்ய கோபி பிரகாஷாபிர் ஆவித்யம் நிஹதம் தமஹ. பரகால ஹரிம் வந்தே ஹரிபாத குஹாஷயம் உன்மத்த பிரதிகூலேப கும்ப சம்பேத விப்ரமம் நாத பிரசப சந்திரஸ்த சைவ சாக்கியாதி துர்விபம் பரகால மிருகேந்திரம் துவாம் பிரபத்யே அச்சுத வந்தினம். அச்சுதனான எம்பெருமானை எப்போதும் பக்தியோடு வணங்கி பல்லாண்டு பாடக்கூடிய திருமங்கையாழ்வார் பரகாலன் என்று திருநாமம் கொண்டிருக்கக்கூடிய ஆழ்வாருக்கு பிரணாமங்கள் இந்த ஸ்லோகம் தெரிவிக்கிறது. பரகால மிருகேந்திரம், மிருகேந்திரம் காட்டுக்கே அரசனாய் ராஜாவாக இருக்கக்கூடிய சிம்ஹம், அதை போல ஒரு சிறந்த சிங்கத்தைப் போல பரகாலர் ஆழ்வார் திகழ்கிறார். இந்த சிங்கம் பரவாதியர்கள், யாரெல்லாம் பரபிரம்மம் பரமாத்மாவுக்கு எதிராக வாதிடுகிறார்களோ, பரமாத்மாவுக்கு குணங்கள் இல்லை, நிர்குண பிரம்மம்தான் உண்டு என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது நாஸ்திக மதங்களாக இருக்கலாம். இப்படி எதிர்த்து வாதம் செய்பவர்கள், முரண்பட்டு பேசுபவர்கள், அவர்களையெல்லாம் அடக்கக்கூடிய சிறந்த ஒரு ஆழ்வார் பரகாலராகிற ஆழ்வார் தம்முடைய பாசுரங்களாலேயே அத்தனை பேரையும் அடக்கி வைக்கிறார். பரகாலன் என்ன அவருக்கு திருநாமம். பரர்கள், எம்பெருமானுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், சாஸ்திரங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கெல்லாம் காலனை போல இருந்து பயத்தை கொடுத்து அவர்களையும் திருத்தி சனாதனமான வேத சித்தாந்தம் சம்பிரதாயத்துக்குள்ளே கொண்டு வருகிறார். இது ஆழ்வாருக்கே இருக்கக்கூடிய பெருமை. அப்படிப்பட்ட பரகால ஹரிம் வந்தே ஹரிபாத குஹாஷயம். இந்த சிங்கம் எந்த குகையிலே தங்கி இருக்கும்னா எம்பெருமான் அச்சுதனுடைய திருவடிகள் அதுவே ஒரு குகையைப் போலே ஹரிபாத குஹாஷயம், அந்த குகைக்குள்ளேயே தான் இவர் எப்போதும் தங்கி இருக்கிறார். உன்மத்த பிரதிகூலேப கும்ப சம்பேத விப்ரமம், மதம் பெருகி கொண்டு ஓடி வரக்கூடிய மத்த கஜங்கள் யானைகள், அவர்களைப் போலத்தான் பிற வாதியர்கள் வா வாதம் புரிபவர்கள், அவர்களையெல்லாம் அடக்கக்கூடியவர் நம்முடைய பரகாலர் என்கிற ஆழ்வார். அப்படிப்பட்ட ஆழ்வாருக்கு எப்போதும் நம்முடைய பிரணாமங்களை தெரிவிப்போம் என்று ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள், கார்த்திகை மாசத்து கார்த்திகை நட்சத்திரத்திலே திருமங்கையாழ்வார் இந்த அவனியிலே பூமியிலே நமக்காக வந்து அவதரித்தார். மாறன் பணித்த தமிழ்மறைக்கு ஆரங்கம் கூற அவதரித்த நம்மாழ்வார் அருளி செய்திருக்கக்கூடிய நான்கு திவ்ய பிரபந்தங்கள் திராவிட வேதங்கள், அதற்கு அங்கங்களாக ஆச்சரியமான ஆறு திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்திருக்கிறார். அந்த ஆறு திவ்ய பிரபந்தங்களுக்கு எத்தனையோ பெருமைகள். அதையே அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் தம்முடைய வாழி திருநாம பாசுரத்திலே ஒவ்வொன்றாக விண்ணப்பிக்கிறார். கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே, காசினியில் ஒன் குறையலூர் காவலோன் வாழியே, நலம் திகழ் ஆயிரத்து எண்பத்தி நாலு உரைத்தான் வாழியே, நாலைந்தும் ஆரைந்தும் நமக்குரைத்தான் வாழியே என்ன அந்த வரி வரைக்கும் அனுபவித்து கொண்டு வருகிறோம். நாலைந்து ஆரைந்து என்று இரண்டு திவ்ய பிரபந்தங்களை குறிப்பிடுகிறார். திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் என்று இரண்டு திவ்ய பிரபந்தங்களை இவ்வாழ்வார் ஆச்சரியமா அருளி செய்திருக்கிறார். இவர் அருளி செய்திருக்கக்கூடிய வரிசை அது எந்த வரிசை என்றால், தொடக்கத்திலே பெரிய திருமொழி, எம்பெருமானாலே மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற பின்னர் தாம் முதல் முதல்ல தொடங்கி அருளி செய்த திவ்ய பிரபந்தம் பெரிய திருமொழி, அதை முதலாக சொல்லிவிட்டார். அடுத்து திருக்குறுந்தாண்டகம் என்ன இருபது பாசுரங்கள், நாலைந்து நாலு பெருக்கல் ஐந்து இருபது, இருபது பாசுரங்கள் கொண்டிருக்கக்கூடிய திருக்குறுந்தாண்டகத்தை விண்ணப்பித்தார். அதற்கு அடுத்து திரு எழுகூத்திருக்கை என்ன ஆச்சரியமான ஒரு தனி திவ்ய பிரபந்தம், தனித்துவம் வாய்ந்தது. மற்ற எந்த ஆழ்வாரும் இப்படி அருளி செய்யவில்லை. இவர் ஒருத்தரே மிகவும் தனித்துவம் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு திவ்ய பிரபந்தம் திரு எழுகூற்றிருக்கை என்கிறத அருளி செய்தார். அதற்கு அடுத்து சிறிய திருமடல், அடுத்து பெரிய திருமடல், இறுதியாக திருநெடுந்தாண்டகம் என்கிற திவ்ய பிரபந்தம். இப்படி ஆறு திவ்ய பிரபந்தங்கள் இந்த வரிசையில தான் அருளி செய்திருக்கிறார். ஆனால் வாழி திருநாமத்திலே அப்பிள்ளை குறிப்பிடும் பொழுது முதல்ல பெரிய திருமொழியை விண்ணப்பித்தார். ஆயிரத்தி எண்பத்தி நாலு உரைத்தான் வாழியேன். அதற்கடுத்து நாலைந்தும் ஆரைந்தும் நமக்குரைத்தான் வாழியே என திருக்குறுந்தாண்டகத்தையும் இறுதியாக அருளி செய்யப்பட்ட திருநெடுந்தாண்டகத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒரே வரியிலே இரண்டு திவ்ய பிரபந்தங்களையும் சேர்த்து தெரிவிக்கிறார். என்ன இந்த வாழி திருநாம பாசுரத்துல ஒரு அழகு, இந்த மாதிரியான ஒரு வரிசையில வந்தால் அது அழகாக இருக்கும். அதனால இரண்டு தாண்டகங்களையும் ஒன்றாக சேர்த்து அதையும் சொல்லும் பொழுது நாலைந்து ஆறைந்து என்று அந்த எண்ணிக்கையிலே குறிப்பிடுகிறார். ஆறு பெருக்கல் ஐந்து முப்பது பாசுரங்கள், முப்பது பாசுரங்கள் கொண்டிருக்கக்கூடிய திருநெடுந்தாண்டகம் என்கிற ஆச்சரியமான அழகான திவ்ய பிரபந்தத்தை நமக்கு அருளி செய்திருக்கிறார் திருமங்கையாழ்வார். இந்த திவ்ய பிரபந்தத்துக்கு ஏற்றம் என்ன? சரம திவ்ய பிரபந்தம். ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தம் எங்க தொடங்கித்து? திருக்கோவலூருங்கிற க்ஷேத்திரத்திலே முதலாழ்வார்கள் மூவரும் சந்தித்து கொள்ள பொய்கையாழ்வார் வையம் தகழியான்னு தொடங்கினார். அதுதான் நாலாயிரத்திற்கும் முதல் முதல்ல தொடங்கம்.
முதல் திருவந்தாதிங்கிற திவ்ய பிரபந்தத்துல தொடங்கித்து. சரி, அந்த திவ்ய பிரபந்தங்கள் யாரோடு முடிவடைந்தது? திருமங்கையாழ்வாருடைய காலத்திலே அவருடைய அருளி செயல்களாலே முடிவடைந்தது. அவருடைய அருளி செயல்களுக்குள்ளே இறுதியாக அருளி செய்யப்பட்டது திருநெடுந்தாண்டகம்ங்கிற திவ்ய பிரபந்தம். அப்ப தொடக்கம் முதல் திருவந்தாதி, முடிவான திவ்ய பிரபந்தம் திருநெடுந்தாண்டகம். முப்பதே பாசுரங்கள், வேதமனைத்துக்கும் வித்து என்று கொண்டாடப்படக்கூடிய திருப்பாவையிலும் முப்பது பாசுரங்கள். அது சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்தது. அதே போல கலிமிக்க சென்னல் கழனிக்குறையல் கலைப்பெருமான் என்று கொண்டாடப்படக்கூடிய திருமங்கையாழ்வார் நமக்காக அருளி செய்திருக்கக்கூடிய முப்பது பாசுரங்கள் தான் திருநெடுந்தாண்டகம் என்று கொண்டாடப்படக்கூடிய திவ்ய பிரபந்தம். கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர் பராசர பட்டர் அவ்வாச்சாரியர் இந்த திருநெடுந்தாண்டகத்தில மிகவும் பிரீத்தி உகப்பு கொண்டிருப்பாராம். மிகவும் விருப்பம் எதுலன்னா திருநெடுந்தாண்டகம். தம்முடைய சிஷ்யர்களுக்கெல்லாம் பல தடவையும் இந்த திருநெடுந்தாண்டகம் பாசுரங்களை எல்லாம் விளக்கி இருக்கிறார். தனித்து அதுல ஒரு பாசுரத்துக்கு தாமே ஆச்சரியமாக வியாக்கியானத்தையும் அருளி செய்திருக்கிறார். அப்படி அதுல பிரேமம். இதை இதை விட இன்னும் திருநெடுந்தாண்டகத்தை ஒரு சாஸ்திரமாகவே கொண்டு அதிலே தாம் சிறந்த புலமை கொண்டிருக்கிறார் என்பது தமக்கு ஒரு பெருமையாகவும் தெரிவிக்கிறார். தனக்கு அடுத்து இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை நிர்வகிப்பதற்காக ஒரு ஆச்சாரியர், அவர் வேதாந்தி என்கிற பெயரோடு மேலக்கோட்டை அந்த க்ஷேத்திரத்துக்கு அருகே அங்கு இருந்தார். அவரை திருத்தி கொண்டு வர வேண்டும் என்பது ராமானுஜராலேயே பராசர பட்டருக்கு நியமிக்கப்பட்ட ஒரு கட்டளை. அதை சிரசா வகித்து இவரும் அவ்விடத்திற்கு சென்று அவரோடு வாதம் புரிகிற சமயத்திலே உமக்கு என்னென்ன சாஸ்திரங்கள் தெரியும் என்று கேட்டால் அப்ப தான் விண்ணப்பித்தது திருநெடுந்தாண்டகம்ங்கிற சாஸ்திரத்தை நாம் வல்லோம், அந்த சாஸ்திரம் நமக்கு நன்றாக தெரியும், அதிலே வல்லவர் நாம் என்று தம்மை தெரிவித்துக் கொண்டாராம். நியாய சாஸ்திரம், மீமாம்சா சாஸ்திரம், இன்னும் இப்படி காவிய சாஸ்திரம்னு பல சாஸ்திரங்கள் உள்ளன. அதெல்லாம் வடமொழியில அமைந்திருக்கிறது. அதை போலே திவ்ய பிரபந்தங்களுக்குள்ளே திருநெடுந்தாண்டகம் என்பதே ஒரு சிறந்த சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்துல நமக்கு இருக்கக்கூடிய புலமை பாண்டித்யம் வேறு எவருக்கும் இல்லை. இப்படிப்பட்ட சாஸ்திரத்தில் நாம் வல்லவர் என்று பெருமையோடு அதை தாம் விண்ணப்பித்துக் கொண்டார் பராசர பட்டர். அதை கேட்டு ஆச்சரியப்பட்டு அந்த வேதாந்தி என்பவர் இவரை அடிபணிந்து சிஷ்யராக மாறி பின்னர் நஞ்சியருங்கிற திருநாமத்தை பெற்றார். ரொம்ப ஆச்சரியமா பராசர பட்டரிடத்துல பல தொண்டுகளை புரிந்து பல விசேஷ அர்த்தங்களை எல்லாம் தாம் பெற்று நமக்கெல்லாம் உபதேசித்திருக்கிறார். ஆக பராசர பட்டர் ரொம்ப முக்கியமாக ஈடுபட்ட திவ்ய பிரபந்தம் இந்த திருநெடுந்தாண்டகம். மூன்று பத்துகளாக இதை பிரிக்கலாம். முப்பது பாசுரங்களை, முதல் பத்து பாசுரங்கள், அடுத்த பத்து பாசுரங்கள், அடுத்த பத்து பாசுரங்கள். அதுல முதல் பத்து பாசுரங்களும் தாமான நிலைமையிலே அருளி செய்கிறார். திருமங்கை ஆழ்வாராகவே தாம் பெற்ற பேரு எப்படியெல்லாம் பெருமான் நமக்கு உபகாரம் செய்திருக்கிறார் என்பதை வியந்து கொண்டாடி அந்த எம்பெருமான் நமக்கு எவ்வளவு பேர் உபகாரங்களை செய்திருக்கிறார், எப்படி அந்த எம்பெருமானை நான் கண்டு கொண்டேன் சந்தோஷமா பத்து பாசுரங்கள்ல விண்ணப்பிக்கிறார். அடுத்து அந்த எம்பெருமான் சற்று தன்னை மறைத்து கொள்ள நாயிகா பாவம் தலையெடுத்து தன்னையே அந்த எம்பெருமானுடைய ஒரு நாயகி, ஒரு காதலியாக கொண்டு அந்த காதலியும் தன் வார்த்தையில பேச முடியாமல் சற்று எம்பெருமானை நினைத்து மயங்கி கிடக்கக்கூடிய நிலை. அந்த சமயத்திலே அந்த பெண்ணினுடைய தாயார் பரகால நாயகி, அவள் தான் பெண், அவள் மயங்கி கிடக்கிறாள். அவளுடைய தாயார், யோ என் பெண் இப்படியெல்லாம் புலம்புகிறாள், அலற்றுகிறார், அந்த எம்பெருமான் இன்னும் வந்து சேவை சாதிக்கவில்லையே என்ன தெரிவிக்கக்கூடியதாக பத்து பாசுரங்கள். அடுத்த பத்து பாசுரங்கள், இறுதியாக பத்து பாசுரங்கள் அந்த பெண் பரகால நாயகியே தாமே எழுந்திருந்து இனி அந்த எம்பெருமானை விட்டு பிரிந்திருக்க முடியாது, தூது அனுப்புவோம், நாரைகளை அனுப்புவோம், வண்டுகளை அனுப்புவோம்னு பெருமானிடத்துல தூது அனுப்பி அந்த வண்டுகள் திரும்பி வர காலத்தை கூட பொறுத்து கொள்ளாமல் இனி நம்மால் ஆகாது, இந்த க்ஷணமே பெருமானை அடைந்தால்தான் உயிர் தரிக்க முடியும், இல்லைன்னா ஆத்மாவே தரிக்காது என்கிற பரம பக்தி, மேலான பக்தி தலை எடுக்க எம்பெருமான் வந்து அனுகிரகித்தான். மின்னுமா மழை தவழும் மேகவண்ணா விண்ணவர்த்தம் பெருமானே அருளாயன்னு அன்னமாய் முனிவரோடு அமரர் ஏத்த அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை மன்னுமா மணிமாட மங்கவேந்தன் மானவேல் பரகாலன் கலியன் சொன்ன பண்ணிய நூல் தமிழ் மாலை வல்லார் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே. இன்னும் சந்தோஷமா அந்த எம்பெருமான் அனுகிரகித்தானே. எப்பேற்பட்ட எம்பெருமான் நமக்கு அனுகிரகித்தான். மழை தவழும் மேகவண்ணா, நம்முடைய த துன்பங்கள் தாபங்களையெல்லாம் போக்கக்கூடிய கார் மேகத்தை போன்ற வண்ணம் நிறம் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் சௌசீல்யம் வாத்சல்யம் முதலான குணங்களையெல்லாம் காட்டி தாழ்ந்தவனான என்னிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்கள், அத்தனை குற்றங்கள், தோஷங்கள் அனைத்தையும் போக்கி பெருமான் என்னை எடுத்து அணைத்து கொண்டான் என்று சந்தோஷமா தெரிவித்து, யாரெல்லாம் இந்த பாசுரங்களை கற்கிறார்களோ அவர்களுக்கும் பழவினையை முதலறிய வல்லார் தாமே, அவர்களே இந்த பழைய வினைகள், தங்களுக்கு இருக்கக்கூடிய குற்றங்கள், கர்மங்கள், புண்ணிய பாப ரூபமான கர்மங்கள், இதையெல்லாம் தாங்களே தொலைத்து கொள்ள அளவிற்கு சாமர்த்தியம் வந்துவிடும். பெருமான் இவர்களுக்கு எப்படி அருளி விடு அருளுகிறார்னா, யாரெல்லாம் இந்த பாசுரங்களை வாசிக்கிறார்களோ, பொருளை தெரிந்து கொள்ளுகிறார்களோ, அவர்களே தங்களுடைய வினைகளை அறுத்து கொண்டு பெருமானுடைய திருவடியை அடையலாம், முக்தி பெறலாம் என்று ஆழ்வார் ஆச்சரியமா விண்ணப்பிக்கிறார். அப்படிப்பட்ட ஆறைந்து முப்பது பாசுரங்கள். இந்த பாசுரங்கள்ல திருவரங்கத்துல நம்பெருமாள் மிகவும் ஈடுபட்டு அத்தியன உற்சவத்தினுடைய தொடக்கம், பெரிய திருநாள்னு இருபத்தி ஒரு நாள் உற்சவம் நடைபெறுகிறது. அதற்கு முன்பாக முதல் தினம் தனியா திருநெடுந்தாண்டகத்தை மட்டும் கேட்க வேண்டும் என்ன அரையர்களை கூட்டு நியமித்து ஆச்சரியமா இன்று வரை திருநெடுந்தாண்டக உற்சவம் என்றே அது நடைபெறுகிறது. அந்த திருநெடுந்தாண்டகத்தை கேட்ட பிற்பாடுதான் பெரியாழ்வார் திருமொழி தொடக்கமாக மற்ற திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழின்னு மற்ற நான்காயிரம் திவ்ய பிரபந்தங்களையும் நம்பெருமாள் திருச்செவி சாத்துகிறார். அப்படி பெருமை கொண்டிருக்கக்கூடிய திவ்ய பிரபந்தத்தை அருளை செய்திருக்கக்கூடிய திருமங்கை ஆழ்வாருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
காட்டுமன்னார் கோவில்ல வந்து.